இந்த EC வச்சு ஒரு பையருக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் வாங்க போகிறது ஃப்ளாட்டாக இருக்கலாம், இல்லை பிளாட்ஸாக இருக்கலாம், இல்லை லேண்டாக வேணாலும் இருக்கலாம். இது எப்படிலாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும், இல்லை என்னென்னலாம் டிப்ஸ் நீங்கள் எங்கிட்ட இருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் EC பதிமூணு வருஷத்துலேருந்து முப்பது வருஷம் வரையும் EC கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஓனர் பேர் தான் இருக்கா அந்த ஈஸியில் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏதாவது லிட்டிகேஷன் இருக்குதா, இல்லை மார்க்கேஜ் இருக்குதா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். ஓனர்கிட்ட உங்களோட EC கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அந்த ஈஸியும் இதுவும் ஒத்து வருதா அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணுங்க. இன்கேஸ் ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பொறுமையாக யோசிச்சு ஒரு லீகல் ஒப்பீனியன் போய் சார் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்குது சார் என்ன பண்ணுறது அப்படின்னு கேளுங்க. நிறைய பேர் வந்து இந்த லீகல் ஒப்பீனியன் அப்படிங்கிறத செக் பண்ணுறதே கிடையாது. ஸோ நான் இவர் சொன்னார், இவர் ட்ரஸ்டடு, இந்த ட்ரஸ்டட் இதெல்லாம் வேலைக்காகாது. ட்ரஸ்டட்லாம் இத்தனை ட்ரஸ்டட் இருந்திருந்தா எதனால கோர்ட்டு கேஸ்னு எல்லாரும் வந்து நிற்க போறாங்க? ஏன் லிட்டிகேஷனே ஒன்று வரப்போகுது? ஸோ அந்த கோர்ட்டு கேஸ்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியனரை பார்த்து தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு எல்லா வீடியோலேயும் சொல்றது அதுதான். ஏன் இந்த லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும், அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸ் சார் இவர் இழுக்கிறாரு சார், அவர் இழுக்கிறாரு சார், சார் பத்து வருஷம் ஆகுது சார், இருபது வருஷம் ஆகுது சார், அதுக்கு முறையாக ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி ஒரு லீகல் ஒப்பீனியன் பார்த்துருக்கலாமா வாங்குறதுக்கு முன்னாடி? டெம்ட் ஆகாதீங்க. ஒரு இடத்த காட்டினா அதுக்கப்புறம் அறிவை பெற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு இடம் வாங்கும்போது அந்த சொத்து உங்களுக்கு நிலைச்சு நிற்கும். லீகல் ஒப்பீனியனர் பார்க்கறது மஸ்ட். ரொம்ப முடிவாக என்ன சொல்லணும் அப்படின்னா, EC அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில ரொம்ப ஈஸி. அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி, தெரிஞ்சுக்கல அப்படின்னா அது அந்த ஈஸியே ரொம்ப கஷ்டமா உங்களுக்கு மாறக்கூடிய சூழ்நிலை கூட உருவாயிரும். தயவு செஞ்சு ஒரு லீகல் ஒப்பீனியனரை பார்த்து ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்குங்க. EC இல்லாமல் வாங்காதீங்க.